தலைப்புச் செய்திகள் நாட்டின் பதினைந்தாவது குடியரசு துணைத் தலைவராக திரு சி பி ராதாகிருஷ்ணன் இன்று பதவியேற்றுக் கொண்டார் பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் அவருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனா் வடகிழக்கு மாநிலங்கள் நாட்டின் வளர்ச்சி பயணத்தில் முக்கிய பங்கு வகிப்பதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார் அமெரிக்காவின் மிக முக்கிய நட்பு நாடாக இந்தியா திகழ்வதாக இந்தியாவுக்கான அமெரிக்க தூதராக நியமிக்கப்பட்டுள்ள திரு செர்ஜியோ கோர் கூறியுள்ளார் இந்தோனேஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பிரஜ்வால் தேவ் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளாா் இனி விரிவான செய்திகள் நாட்டின் பதினைந்தாவது குடியரசு துணை தலைவராக திரு சி பி ராதாகிருஷ்ணன் இன்று பதவியேற்றுக் கொண்டார் குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார் இந்த நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு பி ஆர் கவாய் மத்திய அமைச்சர்கள் திரு ராஜ்நாத் சிங் திரு அமித் ஷா காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே பல்வேறு மாநிலங்களின் ஆளுநர்கள் மற்றும் முதலமைச்சர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் குடியரசு துணைத் தலைவராக பதவியேற்ற பின் திரு சி பி ராதாகிருஷ்ணன் தில்லி ராஜ்காட்டில் உள்ள மகாத்மா காந்தி நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினாா் குடியரசு துணைத் தலைவராக பதவியேற்றுள்ள திரு சி பி ராதாகிருஷ்ணனுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர் பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நாட்டு நலனுக்காகவும் சமூக சேவை மற்றும் ஜனநாயக நற்பண்புகளை வலுப்படுத்துவதற்காகவும் தமது வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் என்று புகழாரம் சூட்டியுள்ளார் குடியரசு தலைவராக அவர் சிறப்பாக பணியாற்றவும் பிரதமர் வாழ்த்து தெரிவித்துள்ளார் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் திரு சி பி ராதாகிருஷ்ணனின் பரந்த அனுபவமும் அறிவாற்றலும் நமது ஜனநாயக நடைமுறைகளை மேலும் வலுப்படுத்துவதோடு மக்கள் பணியை சிறப்பாக ஆற்ற உதவிகரமாக இருக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆளுநர் உள்ளிட்ட பல்வேறு பொறுப்புகளை வகித்துள்ள திரு சி பி ராதாகிருஷ்ணன் தேசத்தின் மதிப்புக்குரிய பொறுப்புகளில் ஒன்றான குடியரசு துணைத் தலைவராக சிறப்பாக பணியாற்ற தமது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார் வடகிழக்கு மாநிலங்கள் நாட்டின் வளர்ச்சிப் பயணத்தில் முக்கிய பங்கு வகிப்பதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார் குவஹாத்தி பல்கலைக்கழக மாணவர்கள் தமிழ் மொழியை பயிலுவது வடகிழக்கு மாநிலங்களில் மொழி மற்றும் இலக்கியத்தை மேம்படுத்தும் என்று தமிழக ஆளுநர் திரு ஆர் ரவி தெரிவித்துள்ளார் மிசோரம் மாநிலத்தில் பைராபி முதல் சாய்ரங் வரை புதிதாக அமைக்கப்பட்டுள்ள ரயில் பாதையை பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை தொடங்கி வைக்க இருப்பதையொட்டி நாளேடு ஒன்றில் தாம் எழுதியுள்ள கட்டுரையை சமூக வலைதளத்தில் அவர் பகிர்ந்துள்ளார் இந்த புதிய ரயில் பாதை வர்த்தக வாய்ப்புகளை அதிகரிப்பதுடன் மிசோரம் மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு மேற்கொண்ட நடவடிக்கை காரணமாக மிசோரம் தற்போது நாட்டின் பிற பகுதிகளுடன் ரயில் போக்குவரத்து மூலம் இணைக்கப்பட உள்ளதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார் பீகார் மாநிலத்தில் ஏற்படும் வெள்ளப்பெருக்கு பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக நீர்வளத்துறை அமைச்சர் திரு சி ஆர் பாட்டீல் தெரிவித்துள்ளார் அம்மாநிலத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் கோசி மெச்சி நதிநீர் இணைப்பு திட்டப் பணிகளின் முன்னேற்றம் குறித்து அவர் ஆய்வு மேற்கொண்ட பின்னர் இதனை தெரிவித்தார் குவஹாத்தி பல்கலைக்கழக மாணவர்கள் தமிழ் மொழியை பயிலுவது வடகிழக்கு மாநிலங்களில் தமிழ் மொழி மற்றும் இலக்கியத்தை மேம்படுத்தும் என்று தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார் இந்த திட்டத்தின் கீழ் எழுபத்தாறு கிலோமீட்டர் நீளத்திற்கு புதிய கால்வாய் கட்டப்பட்டு கோசி ஆற்றின் உபரி நீர் மெச்சி ஆற்றுக்கு திருப்பி விடப்படும் என்று கூறினார் இதன் மூலம் பிற்பூர் பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவது தடுக்கப்படுவதோடு புதிதாக சுமார் இரண்டு லட்சம் ஹெக்டேர் பரப்பிலான நிலங்கள் பாசன வசதி பெறும் என்றும் அவர் கூறினார் இந்த திட்டத்தின் மூலம் மதுபானி கத்திகார் உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் பயனடைவார்கள் என்றும் திரு சி ஆர் பாட்டீல் குறிப்பிட்டார் சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில பிரிவு வழங்கும் சுடல் விளக்கு தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது ஜிஎஸ்டி அடுத்த தலைமுறை சீர்திருத்தங்கள் குறித்த ஒரு பார்வை பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்க தவறாதீர்கள் குவஹாத்தி பல்கலைக்கழக மாணவர்கள் தமிழ் மொழியை பயிலுவது வடகிழக்கு மாநிலங்களில் தமிழ் மொழி மற்றும் இலக்கியத்தை மேம்படுத்தும் என்று தமிழக ஆளுநர் திரு ஆரன் ரவி தெரிவித்துள்ளார் தமிழ்நாடு தரிசனம் திட்டத்தின்கீழ் தமிழகத்தில் பயணம் மேற்கொண்டுள்ள இந்த மாணவர்கள் சென்னை ஆளுநர் மாளிகையில் ஆளுநர் திரு ஆர் என் ரவியை சந்தித்து கலந்துரையாடினர் இது தொடர்பாக ஆளுநர் மாளிகை வெளியிட்டுள்ள சமூக வலைதளப் பதிவில் ஆளுநர் மாளிகையால் தொடங்கப்பட்டு ஆதரிக்கப்பட்டு வரும் இத்திட்டத்தின்கீழ் தமிழ்மொழி அல்லாத பின்னணியைக் கொண்ட மாணவர்கள் தமிழ் மொழியை பயில வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மத்திய அரசு மேற்கொண்ட சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்த நடவடிக்கைகளுக்கு அனைத்து தரப்பினரும் வரவேற்பு தெரிவித்து வருகின்றனர் இந்த வரி குறைப்பின் மூலம் வர்த்தகம் அதிகரிக்கும் என்று தமிழகத்தின் நாமக்கலை சேர்ந்த வியாபாரிகள் தெரிவித்தனர் என்னுடைய பெயர் மணிகண்டன் பள்ளி மற்றும் கல்லூரி குழந்தைகள் வந்து பயன்படுத்தக்கூடிய பொருட்களுக்கெல்லாம் வந்து பன்னெண்டு இருந்து அஞ்சு பர்சன்டா குறைச்சிருக்காங்க அன்றாட தேவைக்கான பால் அது சம்மந்தப்பட்ட பொருட்களுக்கு வந்து அஞ்சு பர்சன்ட்டு குறைச்சிருக்காங்க அவசர தேவைக்கான மருந்துகளுக்கு வந்து விலக்களிச்சிருக்காங்க இந்த வரியினுடைய குறைப்புனால எங்களுடைய கடலில் வந்து பொருட்கள் நல்ல சேல்ஸ் ஆகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது இதுக்கு வந்து நம்மளுடைய பாரத பிரதமருக்கும் நம்மளுடைய நிதியமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் என்னுடைய பேர் ஆர் லோகேந்திரன் அத்தியாவசிய பொருட்கள் தினமும் நாம் பயன்படுத்தும் பொருட்களுக்கும் ஜிஎஸ்டி வரியில குறைக்கப்பட்டுள்ளது விவசாயிக்கு தேவையான கருவிகள் டிராக்டரோட வாகனமா இருக்கட்டும் சொட்டு நீர் பாசனம் அது கூட ஜிஎஸ்டி வரியில் குறைத்துள்ளார்கள் நாங்கள் வந்து ட்ரேடிங் சம்பந்தமாக பாக்கு விவசாயமா இருக்கட்டும் சோளமா இருக்கட்டும் மாட்டு தீவனமாக இருக்கட்டும் போன்ற உபகரணங்கள் வாங்கி விற்பனை செய்து வருவதால் எங்களுக்கு மிகவும் எளிதாக உள்ள விவசாயிகளுக்கு ஒரு முதுகெலுகாக இந்த பால் உற்பத்தி தொழிலை இருந்து கொண்டிருக்கிறது இதுல ஜிஎஸ்டி ஸ்லாப்ல ஜீரோ பர்சன்ட் வந்தது மிகவும் வரவேற்கிறோம் வரியை குறைத்த பாரத பிரதமர் அவர்களுக்கும் மத்திய அமைச்சர் அவர்களுக்கும் நன்றி சிக்கிம் மாநிலத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி நான்கு பேர் உயிரிழந்தனர் அம்மாவட்டத்தில் உள்ள கியால்ஷிங் மாவட்டத்திற்கு உட்பட்ட ரிம்பிக் பகுதியில் ஏற்பட்ட இந்த நிலச்சரிவில் மாயமான ஒருவரை தேடும் பணியில் மீட்புப் படையினர் ஈடுபட்டுள்ளனர் உயிரிழந்தவர்களில் மூன்று பேர் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என தெரியவந்துள்ளது உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோ அருகே பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஐந்து பேர் உயிரிழந்தனர் பத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர் ஹர்தோய் பகுதியில் இருந்து வந்து கொண்டிருந்த பேருந்து கக்கூரி என்னும் இடத்தில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர் இந்த விபத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்குமாறு உத்தரப்பிரதேச முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளாா் அமெரிக்காவின் மிக முக்கிய நட்பு நாடாக இந்தியா திகழ்கிறது என இந்தியாவுக்கான அமெரிக்க தூதராக நியமிக்கப்பட்டுள்ள திரு செர்ஜியோ கோர் தெரிவித்துள்ளாா் புதிய பொறுப்பை உள்ளதையொட்டி அந்நாட்டு செனட் சபையில் பேசிய திரு செர்ஜியோ கோர் இந்தியா அமெரிக்கா இடையேயான ராணுவ ஒத்துழைப்பு இந்திய துணைக்கண்டத்திற்கு அப்பாலும் பயன்படுவதாக குறிப்பிட்டார் இந்தியா உடனான ராணுவ ஒத்துழைப்புகளை மேலும் வலுப்படுத்த போவதாக கூறிய அவர் இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தக உடன்படிக்கை குறித்து பேச்சுவார்த்தை நடத்த அடுத்த வாரம் வாஷிங்டன் வருமாறு இந்திய குழுவினருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார் அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு டிரம்பின் மிகுந்த நம்பிக்கை கூறியவரான திரு ஜியோகோர் இந்தியாவுக்கான தூதராக நியமிக்கப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்கது என அமெரிக்காவுக்கான இந்திய தூதர் திரு வினய் குவாத்ரா கூறியுள்ளார் இலங்கையின் முன்னேற்றம் மற்றும் நலனில் இந்தியா முக்கிய பங்கு வகிப்பதாக அந்நாட்டு சுகாதார மற்றும் மக்கள் தொடர்புத்துறை அமைச்சர் திரு நலிந்தா ஜெயதீசா கூறியுள்ளார் இலங்கையில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டபோது முதலில் உதவிய நாடு இந்தியா என்றும் இதற்காக இந்தியாவிற்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் சுகாதாரம் மற்றும் கல்வித்துறையில் இந்தியாவின் ஒத்துழைப்பு இலங்கைக்கு வாழ்வாதாரமாக திகழ்கிறது என்றும் திரு நலிந்தா ஜெயதீசா தெரிவித்துள்ளார் இலங்கை இந்திய நாடாளுமன்ற நட்புறவு அமைப்பின் தூதுக்குழுவுக்கு தலைமையேற்று அண்மையில் புதுதில்லி வந்து சென்ற பின் அவர் இதனை தெரிவித்துள்ளதாக கொழும்புவில் உள்ள இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது இந்தோனேஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பிரஜ்வால் தேவ் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார் ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் ஏழு ஆறு ஆறு மூன்று என்ற செட்கணக்கில் ஜப்பானின் கோக்கி மட்சூடாவை வென்றார் புரோ கபடி லீக் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் ஜெய்ப்பூர் பெங்களூரு அணியையும் தமிழகம் பெங்கால் அணியையும் எதிர்கொள்கின்றன மீண்டும் தலைப்புச் செய்திகள் நாட்டின் பதினைந்தாவது குடியரசு துணைத் தலைவராக திரு சி பி ராதாகிருஷ்ணன் இன்று பதவியேற்றுக் கொண்டார் பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் அவருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர் வடகிழக்கு மாநிலங்கள் நாட்டின் வளர்ச்சிப் பயணத்தில் முக்கிய பங்கு வகிப்பதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார் அமெரிக்காவின் மிக முக்கிய நட்பு நாடாக இந்தியா திகழ்வதாக இந்தியாவுக்கான அமெரிக்க தூதராக நியமிக்கப்பட்டுள்ள திரு செர்ஜியோ கோர் கூறியுள்ளாா் இந்தோனேஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பிரஜ்வால் தேவ் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார் இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது எமது செய்திகளை சமூக வலைதளப் பக்கங்களில் ஏஏ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர் என் சென்னை என்ற யூ டியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்